இடைவெளி நிறையா இருக்குது. தொழுகையில் இடைவெளி இருக்கக்கூடாது. ஜமாத்தோடு தொழுகக்கூடிய நேரத்தில் இடைவெளி இல்லாமல் தொழுகணும். இது அல்லாஹ்வின் தூதர் நம்ம காட்டி தந்த வழிமுறை. அதனால் நாற்காலியில் உட்கார்ந்து தொழுகிறவங்களும் என்ன செய்யுங்க, பின்னாடி இருக்கவங்களுக்கு சிரமம் கொடுக்காம அருகாமை அருகாமையில் இடைவெளி இல்லாமல் என்ன செய்யுங்க, உங்களுடைய சப்புகளை சரி செஞ்சுக்கோங்க. நேற்றைய தினம் பத்ர் போரினுடைய செய்திகளை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் என சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்துட்டாங்க. அபூஜஹலும் அவனை சார்ந்த கூட்டத்தினரும் பத்ருடைய இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப மூமின்களுடைய படை இருக்கக்கூடிய இடம் என்பது மேட்டு பகுதியில் இருக்கு. அதே மாதிரி எதிரிகளுடைய படை என்பது கீழே இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கு. இப்ப அபூஜஹல் என்ன செய்யறான் அப்படின்னா, முஸ்லிம்களுடைய படையில எவ்வளவு பேர் இருக்காங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க இருக்காங்க, அவர்களுடைய இருப்பிடம் எது என்பதை தெரிந்து கொள்வதற்காக என்ன செய்யறாங்கன்னா, அம்ரு பின் வஹபல் ஜுமூஹி என்பவனை என்ன செய்யறாங்க, வேவு பார்க்கறதுக்காக அனுப்புறாங்க. அனுப்புனா அவன் என்ன செய்யறான், மூமின்களுடைய கூட்டத்துக்குள்ள போறான். அல்லாஹ்வின் தூதர் எங்க இருக்காங்கன்னு பார்க்கறான், மூமின்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்க்கறான். அனைத்து விஷயங்களும் அவனுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் சேகரிச்சுட்டு என்ன செய்யறான், அங்கே போறான். இந்த அவன் சொல்லக்கூடிய தகவலை கேட்டு அபூஜஹலுக்கு அவனுடைய ஈரக்குலையே நடுங்கி இருக்கணும். அப்படிப்பட்ட தகவலை என்ன செய்யறாருன்னா, அந்த அம்ரு பின் வஹபல் ஜமூஹி என்ற அந்த ஒற்றை என்ன செய்யறாருன்னா சேகரிச்சுட்டு போறார். சொல்லக்கூடிய விதம் அந்த எதிரிகளை கவலைக்குள்ளாக்கக்கூடிய விதமாக அவருடைய பதில் இருக்கு. அவன் என்ன செய்யறான்னா, அபூஜஹல்கிட்ட போறான். நான் இங்க போனேன், அந்த கூட்டத்துல 300 பேர் இருப்பாங்க, அதுல கூட இருக்க மாட்டாங்க. அவன் தலையெல்லாம் எண்ணிக்கை இல்லை, அவனுடைய கணிப்புல அவன் என்ன சொல்றான்னா 300 பேர் இருப்பாங்க, அதுக்கு கூடவெல்லாம் இருக்க மாட்டாங்க. அந்த மதீனாவில் வந்த மக்களுடைய அவர்களுடைய ஒட்டகத்துல நான் பார்த்தேன், அவர்களுடைய ஒட்டகத்துல மவுத்து தான் நிரம்பி இருக்கு அப்படிங்கிற. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அவன் என்ன சொல்ல வரான்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய முகங்கள் அவர்கள் சிறிய எண்ணிக்கையில தான் வந்திருக்காங்க. இருந்தாலும் அவர்கள் எதை நோக்கி வந்திருக்காங்கன்னா, இப்ப இவன் வந்திருக்க என்னன்னா, சாகணுங்கிற எண்ணத்துல வரல, கூட்டா போறோம் ஒருத்தன் அழிக்கணுங்கிற கண்டிஷனுக்கு வந்திருக்கான். ஆனா மூமின்கள் எப்படி வந்திருக்காங்க, போறோம் ஒன்று வெற்றி அல்லது மரணம், இப்படியான சிந்தனையில வந்திருக்காங்க. இதை அவன் என்ன சொல்றான்னா, இதை தான் சொல்றாங்க, அத்தனை பேருடைய முகங்களிலும் கண்டிப்பாக ஜெயித்து விட வேண்டும் என்ற வெறி இருக்கு, அல்லது அன்று சண்டையிட்டு தோத்து விட வேண்டும், அவர்கள் ஒருவர் நம்மில் ஒருவர் ஆச்சு கொன்றுவாங்க. 300 பேர் இருக்காங்க, 300 பேரு நம்மள 300 பேர் கண்டிப்பா கொன்றுவாங்க என்று அவன் சொல்றான். சொல்லிட்டு அபூஜஹல் சொல்றான், இப்படி நம்மள 300 பேரை சாகடிச்சு ஒரு போர் தேவையா, ஒற்றனா போனவன் என்ன செய்யறான், அபூஜஹலுக்கு அறிவுரையா சொல்றான், இப்படி நம்ம மக்கள்ல 300 பேரை சாகடிச்சு ஒரு போர் தேவையா, அப்படி ஒரு போர் செய்யணுமா அப்படின்னு கேட்கிறான். ஆனா அபூஜஹல் என்ன செய்யல, அதெல்லாம் என்ன செய்யல, கேட்கல, உதறி தள்ளுறான். இப்ப இந்த செய்தி என்ன செய்யறாருன்னா, ஹக்கீம் பின் ஹிசாம் அல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, பின்னாடி இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அது வரைக்கும் அப்ப வந்து பத்ர் போர்ல எதிரிகளுடைய படையில இருக்காங்க. ஒத்துபாட்ட என்ன செய்யறாங்கன்னா போய் சொல்றாங்க, இப்படி அபூஜஹல் போர் போர் நிக்கிறா, அப்படியே நீங்க அதை வந்து சொல்லி தடுக்க கூடாதா என்று கேட்டோன்னா, ஒத்துபா என்ன செய்யறாருன்னா மக்கள்கிட்ட போய் பிரசங்கம் செய்யறாரு, பயான் செய்யறாரு. இப்ப நம்ம போர் செய்ய வந்துட்டோம், யார்கிட்ட போர் செய்ய போறோம்? நம்ம அண்ணன் தம்பி மாமன் மச்சான்ட்ட தானே போர் செய்ய போறோம். ஏன் அங்க இருக்கக்கூடிய குறைஷிகள் யாரு? மதினாவாசிகள் இருக்காங்க, அவங்க 240 பேர் இருக்காங்க. மீதி 60 நபர்களும் மக்காவிலிருந்து சேர்ந்தவங்க தானே. ரசூலுல்லாவா இருக்கட்டும், அபூபக்கர் இருக்கட்டும், உமர் எல்லாம் சொந்த பந்தம் தானே. இப்படி நம்மக்குள்ள நம்ம சண்டை போட்டுக்கணுமா? வேணாம், இந்த போர் வேணாம்னு உத்துபா என்ன செய்யறான், உத்துபா எதிரி, அபூஜஹல் மாதிரி ஒரு தலைவன், அவனே என்ன செய்யறான்னா மக்கள்கிட்ட வேணாம் அப்படின்னு சொல்லி பிரசங்கம் பண்றான். இப்ப இதை கேட்டுட்டு மறுபடியும் என்ன செய்யறாருன்னா, ஹக்கீம் பின் ஹிசாம் அல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா திருப்பி அபூஜஹல்கிட்ட போறாங்க. பாருங்க, உத்துபாவே என்ன செய்யறாருன்னா போர் வேணாம்னு சொல்லிட்டு இருக்காரு, நீங்க இதை கொஞ்சம் கருத்துல கொள்ளுங்க, அவரே சொல்றாருல, நீங்க கொஞ்சம் யோசிங்க என்று அவன் என்ன செய்யறான், திருப்பி அவர் என்ன செய்யறாருன்னா அபூஜஹல்கிட்ட சொல்றாரு. இப்ப அபூஜஹல் என்ன சொல்றான்னா, பதில் என்ன சொல்றான்னா, உத்துபாவுடைய மகன் அப்துல்லா வந்து ரசூலா கூட இருக்கிறதுனால, முகமது கூட இருக்கிறதுனால அப்படி சொல்றாரா? ஏன்னா உத்துபாவுடைய மகன் வந்து என்ன செய்யறான், இஸ்லாத்தை ஏத்துட்டு அல்லாஹ்வின் தூதரோட வந்துட்டாரு. அவருடைய ஈரக்குள்ள பெருக்கிருச்சா, அவர் அந்த பாசத்தினால என்ன செய்யற வேணாங்கிறாரா என்று சொல்லிவிட்டு என்ன செய்யறான், அவரை வந்து அவ அந்த போரை கொண்டு போகணுங்கிறதுக்காக ஒருத்தனை என்ன செய்யறான், கூப்பிடுறான். இவர் என்ன செய்யறாருன்னா, அவர் பேர் அம்ரு பின் ஹஜரமி. அவர் வந்து ஆரம்பத்துல மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனதுக்கு அப்புறம் அம்ரு பின் ஹஜரமிங்கிறவரை என்ன செஞ்சுறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய கூட்டம் வாங்கி மதினாவாசிகள் கொன்றாங்க மக்கா வாசிங்கிறதுனால. அவருடைய சகோதரர் வர சொல்லி, கூட்டு வர சொல்லி, ஓ சகோதரன் கொன்னுட்டாங்கல்ல, அந்த ரத்தம் ஓடுனதெல்லாம் என் கண்ணு முன்னாடியே இருக்குங்கிறான். உண்மையிலே இப்படி ஒருத்தனை வழி கெடுக்கிறதுக்கு இப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க யார் தெரியுமா, நீங்க எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் சும்மா தான் இருந்திருப்பாரு, அவர் எதை செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய நன்மை நினைக்கிறார். ஒருத்தனை வழி கெடுக்கிறதுக்கு என்ன செய்வானா, உங்களை மாதிரி உள்ள நீங்க உங்க பீரியட்ல என்ன செஞ்சீங்க இப்படித்தான் உசுப்பேத்திடுவான். இதே மாதிரி அபூஜஹல் என்ன செய்யறான்னா, பாரு உங்க அண்ணன் செத்ததையும் அந்த ரத்தம் ஏன் கண்ணு முன்னாடி இருக்கு, ஆனா ஒத்துப்பானா போர் வேணாங்கிறான், நம்ம பழிக்கு பழி வாங்கணுமா இல்லையா அப்படின்னு உசுப்பேத்துறான். இப்ப இதை கேட்டுட்டு அவன் என்ன செய்யறான்னா போய் மக்கள் போதான், என்னுடைய சகோதரனுடைய மரணத்திற்கு கண்டிப்பாக பழி தீர்த்தே ஆக வேண்டும் என்று என்ன செய்யறான், மக்கள்கிட்ட பிரசாரம் செய்து மறுபடியும் என்ன செய்யறான், மக்களை ஒருங்கிணைக்கிறான். ஒருங்கிணைச்சு அந்த போர்க்களத்துக்கு என்ன செய்யறான், கூட்டிட்டு வரான்.
இப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு குறைஷி மாட்டிக்கிறான். இது வந்து அபூஜகல்கிட்ட உள்ள தகவல், அபூஜகல் இஸ்லாமியர்கள் பற்றியான தகவல் குறித்த தகவல். அல்லாஹ்வின் தூதர்கிட்ட ஒரு குறைஷி மாட்டிக்கிறான். அல்லாஹ்வின் தூதர்னா அவன் மூமின்கள் படையில மாட்டிக்கிறான். மூமின்கள் என்ன செய்யறாங்கன்னா, அபூஜகல் எப்படி இருக்கான், அவனுடைய எத்தனை பேர் வந்துருக்காங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க. அபூ சுஃபியான் எங்க என்று அடிக்கிறாங்க. அவன் என்ன செய்யறான், அடிக்கும் போது அடி விழுகும் போது எனக்கு தெரியாதுங்கிறான். அடி தாங்க முடியாம ஒரு இடத்துல எனக்கு தெரியும் அப்படிங்கிறான். அடி தாங்க முடியாம எனக்கு தெரியணும்னா மக்கள் என்ன செஞ்சிடறாங்க, அடிக்கிறதை நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்கன்னா, எனக்கு அபூ சுஃபியானை பத்தி தெரியாது அப்படிங்கிறான். மறுபடியும் அடிக்கிறான். மறுபடியும் அடிச்சா அடி தாங்க முடியாம எனக்கு தெரியுங்கிறான். மறுபடியும் நிப்பாட்டினோடனே எனக்கு தெரியாதுங்கிறான். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்காங்க, தொழுதுட்டு இருக்காங்க. தொழுது இருந்தவங்க இந்த சத்தத்தெல்லாம் காதுல கேட்டுட்டு திரும்பி வந்து, அவன் உண்மை சொல்லும் போதெல்லாம் அடிக்கிறீங்க, அவன் பொய்ய சொல்லும் போது என்ன செஞ்சிருக்கீங்க, விட்டுறீங்க. அவன் என்ன செய்யறான், அவன் சொன்னது உண்மை, அபூ சுஃபியானை பத்தி தகவல் அவனுக்கு தெரியல, தெரியாதுதான். அவன் அபூஜகலை பத்தியான தகவலை சொல்ல மாட்டேங்கிறான், இதுதான் தகவல் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்கறாங்க, அபூஜகலோட எத்தனை பேர் வந்திருக்காங்க தெரியணும்ல, ஏன்னா நாளைக்கு சண்டை போட போறோம், தகவலை திரட்டணும், கிடைச்சிருக்க அவன்கிட்ட உருவணும், தகவலை உருவணும். அவன் சொல்ல மாட்டேன், அவன் அந்த தகவலையும் சொல்ல மாட்டேங்கிறான். இப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, அறிவுபூர்வமாக என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாளைக்கு எத்தனை ஒட்டகத்தை நீங்க அறுக்கிறீங்க சாப்பாட்டுக்காக? நாங்க ஒரு 10 ஒட்டகத்தை அறுக்கிறோம். ரசூலுல்லாஹ் கணக்கு பண்றாங்க, ஒரு ஒட்டகங்கிறது 100 பேர் சாப்பிடலாம், அப்ப 10 ஒட்டகம் இருந்தா 1000 பேர் இருக்காங்கிற தெளிவுக்கு அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, அவன் வாயாலேயே தெளிவுபடுத்தி கொள்றாங்க. அப்ப என்ன செஞ்சுறாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு புரிஞ்சிச்சு, ஒரு 1000 பேர் வந்திருக்காங்க, 1000 பேரை எதிர்கொள்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணுங்கிற முடிவுக்கு என்ன செஞ்சுறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சுறாங்க, வந்துறாங்க. இந்த செய்தி அகமதுல 904வது செய்தியாக பதிவு செஞ்சிருப்பேன். இப்ப சஹாபாக்கள்லாம் முழிச்சிட்டே இருக்காங்க. காலையில போர், இதெல்லாம் முதல் நாள் நைட்டு நடக்குது, முழிச்சிட்டு இருக்காங்க, தூக்கம் வரல. ஏன்னா அடுத்த நாள் போர் எப்படி இருக்குன்னு தெரியாது. முத முத சந்திக்கக்கூடிய போர், ஏற்கனவே நிறைய போர்லாம் சந்திக்கல, குறைந்த எண்ணிக்கையில இருக்கும், ஆயுதங்கள் இல்ல, கிடைச்சதை எடுத்துட்டு வந்தாச்சு, போர்க்களத்துக்கு வந்தாச்சு, போர் செய்யணும். இப்ப தூக்கம் யாருக்கும் வர முடியாது. பொதுவா நமக்கே வராதுல. நாளைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, ஒரு பெரிய திட்டத்தை கையில வச்சிருக்கோம், நைட்டு படுத்தா தூக்கம் வருமா? ஒரு பிரயாணத்துக்கு கிளம்புறோம், நாளைக்கு காலைல ஒரு 5 மணிக்கு நான் கிளம்பணும்னா நைட்டு என்ன செய்யாது, நமக்கு தூக்கமே வராது. அப்படி எல்லா சகாபாக்களும் என்ன செய்யறாங்க, தூக்கம் இல்லாம முழிச்சுக்கிட்டு அடுத்து என்ன செய்யணுங்கிற அந்த கவலையிலே இருக்காங்க. அங்கிட்டு அவங்க காபிர்கள் பக்கத்துல அவங்க எப்படி அவங்களும் முழிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க, மது அருந்துக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க அவங்க. இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான்னா, இந்த மக்களுக்கு சிறு தூக்கத்தை என்ன செய்யறாங்க, கொடுக்குறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்கின்றான், உங்களுக்கு சிறு தூக்கத்தை அவன் ஏற்படுத்தி நீங்கள் எண்ணி பாருங்க.
ஏன் அதுதான் வந்து என்ன செய்யும், நிம்மதி. ஒரு நல்ல தூக்கம் இருந்தாதான் அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும், நல்ல போர் செய்ய முடியும். அப்ப தூக்கம் இல்லைன்னா டயர்ட் ஆயிரும். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்ல சின்ன தூக்கத்தை நாம் ஏற்படுத்தினோம், அது அவனிடமிருந்து கிடைத்த நிம்மதியாக இருந்தது. தண்ணீர் மூலம் உங்களை தூய்மைப்படுத்திடவும், உங்களை விட்டும் ஷைத்தானை அசுத்தத்தை போக்கிடவும், உங்கள் உள்ளங்களை வலுப்படுத்தவும், உங்கள் பாதங்களை அதன் மூலம் உறுதிப்படுத்தவுமே வானிலிருந்து தண்ணீரை உங்கள் மீது இறக்கினான் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், இறை வசனத்தை இறக்குறான். இப்ப இந்த வசனத்துல ஃபர்ஸ்ட் தூக்கத்தை பத்தி சொல்லியாச்சு. இப்ப இந்த தூக்கத்துல என்ன செய்யறாங்கன்னா, ஒரு சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அவங்க கையில கத்தி இருக்கு, கையில கத்தியை பிடிச்சி வரதான் உட்கார்ந்துருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தர் சொல்றாரு, என்னை அறியாமல் என் கைகளிலிருந்து கத்தி விழுந்தது. பேசிட்டே இருக்காங்க, அவங்களுக்கே தெரியல, இப்படியே இப்படிங்கிறாங்க, கை கத்திக்குள்ள டக்குன்னு எந்திரிச்சுக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா, ஒரு தூக்கத்தை கொடுத்து, ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுத்து புத்துணர்ச்சி ஏற்படுத்துறான். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவங்க பிரார்த்தனையில இருந்துகிட்டே இருக்காங்க. அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை, ஏன்னா தெரிஞ்சிருச்சு ஒரு 1000 பேரை சந்திக்க போறோம்னு தெரிஞ்சிருச்சு. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, பிரார்த்தனை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க. யார் ரசூலுல்லாஹ், நீங்க தேர்வு செஞ்சிருக்கீங்களா இந்த இடம், ஒரு மேற்கு பகுதியில இருக்காங்க, இந்த இடம் நீங்களாக தனிப்பட்ட முறையில் சொன்னதா அல்லது வஹீன் அடிப்படையில் சொன்னதா? ஏன்னா வஹீனா மாற்ற முடியாது, ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த கருத்தா இருந்தா மாத்தலாம். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது என்னுடைய சொந்த கருத்து தான். அப்ப சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, இந்த இடம் சரியில்லை, நம்ம எடுத்திருக்க இந்த தங்கியிருக்க இந்த இடங்கிறது சரியில்லை, நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகணும். ஏன் போகணும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா தண்ணீர், நமக்கான தேவையான தண்ணீர் அங்கேதான் இருக்கு, நிறைய குளம் குளமா தண்ணீர் இருக்கு, அதுல இருந்து தண்ணீர் எல்லாத்தையும் நம்ம ஒரு சைடா நம்ம சேர்த்துக்கணும். நம்ம கண்ட்ரோல்ல தண்ணி இருந்துச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க, எதிர்ப்படைகள் தண்ணீர் இல்லாமல் சிரமப்படுவாங்க. நம்மள்கிட்ட தண்ணி இல்லாம அவங்கள்ட்ட தண்ணி போயிருச்சுன்னா நம்ம சிரமப்படுவோம். அப்ப நம்ம என்ன செய்யணும், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் அந்த கேணியில் இருக்கக்கூடிய அந்த கேணி அந்த தண்ணியை நம்ம வசப்படுத்திக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அந்த கருத்துக்கு உடன்பட்டு முன்னோக்கி சென்று எல்லாத்துலேருந்து வடிகால் ஏற்படுத்தி ஒரு இடத்துக்கு எல்லா தண்ணியும் வர மாதிரி வச்சு மீதியெல்லாம் அடைச்சிடறாங்க. அப்ப எதிரிக்கு என்ன செய்யாது, தண்ணீர் கிடைக்காது. மூமின்களுடைய படையில என்ன செஞ்சிருது, தண்ணி வந்துருது. இப்ப அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்கன்னா, இரவு அவர்களுடைய கூடாரம், அவங்களுக்குன்னு ஒரு கூடாரம் அமைச்சு தராங்க. அந்த கூடாரத்துல அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, பிரார்த்தனையில இருக்காங்க. நீண்ட நெடிய பிரார்த்தனை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கிப்லாவை முன்னோக்கி நின்று அவருடைய கைகளை உயர்த்தி அல்லாஹ்விட்ட என்ன செய்யறாங்க, பிரார்த்திக்கிட்டே இருக்காங்க. இறைவா, எனக்கு நீ அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாயாக, இறைவா எனக்கு அளித்த வாக்குறுதியை வழங்குவாயாக, இறைவா இஸ்லாமியர் குழுவினரை நீ அழித்து விட்டால் இந்த பூமியில் உன்னை மட்டும் வழிபட இனி யாரும் இருக்க மாட்டார்கள். ஏன் அன்னைக்கு மக்காவாசில அந்த ரசூலுல்லாவோட இருந்த அந்த சொச்ச மக்கள் தான், வேற மக்கள்லாம் உலகத்துல எல்லாம் கிடையாது, மூமின்கள்லாம் கிடையாது, மீதெல்லாம் இணை வைப்பினுடைய சார்பில் இருந்தாங்க. இவங்க ரசூலுல்லாஹ் ஏற்படுத்துற இந்த மக்கள் மட்டும்தான் என்ன செய்யறாங்க, இணை வைப்பு இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இதை சொல்லி ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, பிரார்த்திக்கிறாங்க.
உன்னை அழித்து விட்டால் இந்த பூமியில் உன்னை மட்டும் வணங்க வழிபட யாரும் இருக்க மாட்டார்கள் என்று தங்கள் கைகளை நீட்டி கிப்லாவை முன்னோக்கி இறைவன்கிட்ட பிரார்த்திட்டே இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா அவர்கள் மேல ஒரு துண்டு போட்டுப்பாங்க. ரசூலுல்லாஹ் வந்து கீழே ஒரு ஆடை மேல ஒரு ஆடை வச்சிருப்பாங்க. இந்த துண்டு கீழே விழுவது கூட தெரியாத அளவுக்கு ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செஞ்சுட்டே வராங்க. கண்ணு தண்ணி கொட்டுது. இதை பார்த்துட்டு அபூபக்கர் அவர்கள் வராங்க. பின்னாடி வந்து ஓங்கி கட்டி அணைச்சு, யா ரசூலுல்லாஹ் நீங்கள் கலங்காதீர்கள், அல்லாஹ் உங்களை வந்து என்ன செய்ய மாட்டான், கைவிட மாட்டான் என்று அவர்களை ஆசுவாசப்படுத்தினார். அவ்வளோ கஷ்டம். நம்மை நம்பி இருக்க, நம்மை சொன்ன கொள்கையை ஏற்றுக்கொண்ட இந்த மக்கள் அழிந்து விட்டார். ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தை பத்தி ரசூலுல்லாஹ் யோசிக்கல. இந்த சத்திய கொள்கையை பறைசாற்றக்கூடிய இந்த மக்கள் அழிந்து விட்டால் இந்த சத்திய கொள்கையை அடுத்து சென்று செல்வதற்கான வழி இல்லாமல் போயிடும் என்று பயந்து அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, நீண்ட பிரார்த்தனையில் இருந்தார்கள். அந்த பிரார்த்தனைக்கு அல்லாஹ்வின் தூதர் அல்லாஹ்வுடைய தோழராக இருந்த அபூபக்கர் அவர்களை ஆசுவாசப்படுத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்ன செய்வான், அவங்களுக்கு வெற்றியை தருவான் என்ற அந்த துண்டை எடுத்து போட்டு ஆசுவாசப்படுத்துறாங்க. இப்ப இதற்கு பிறகாக இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு. அதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், நாளையில பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த. இன்ஷா அல்லாஹ் அந்த நாம.